விஜய் சாரோட ஜனநாயகன் திரைப்படம் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி suriya சாரோட கருப்பு திரைப்படமும் பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆக போகுதுன்ற மாதிரி news வந்துட்டு இருக்கு. கடைசியாக ரெண்டாயிரத்தி பதினொன்னுல suriya சாரோட ஏழாம் அறிவு திரைப்படமும் விஜய் சாரோட வேலாயுதம் திரைப்படமும் தீபாவளிக்கு வந்து ரிலீஸ் ஆச்சு. ஸோ பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப இவங்களோட படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது ஒரே நாளில். இதுக்கு முன்னாடி அஞ்சு வாட்டி இவங்களோட படம் வந்து ஒரே நாளில் ரிலீஸ் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் நந்தாவும் ஷாஜகானும் ரிலீஸ் ஆச்சு. அதில் வந்து நந்தா வந்து பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணிச்சு. அதுக்கப்புறம் ஸ்ரீயும் யூத்தும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆச்சு. இதில் வந்து யூத் படம் வந்து பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணிச்சு. அதுக்கப்புறம் பிதாமகனும் திருமலையும் ரிலீஸ் ஆச்சு. ரெண்டு படமே நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணிச்சு. அதுக்கப்புறம் வேல் திரைப்படமும் அழகிய தமிழ் மகன் திரைப்படமும் ரிலீஸ் ஆச்சு. இதில் வந்து வேல் படம் வந்து நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணிச்சு. கடைசியாக வேலாயுதமும் ஏழாம் அறிவும் ஒன்றா ரிலீஸ் ஆச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு படமே வந்து நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணிச்சு. பட் ஏழாம் அறிவு வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் பொறுத்தவரையும் ஆவரேஜான திரைப்படம். ஏன்னா அதோட பட்ஜெட் வந்து அதிகம். ஸோ இதுக்கப்புறம் இவங்களோட படம் ரெண்டு பேரோட படமும் ஒரே நாளில் வந்து ரிலீஸ் ஆக போது வந்து அவங்களோட ஃபேன்ஸுக்கு வந்து ரொம்பவே எக்ஸைட் ஆகிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எந்த படம் வந்து பெட்டராக பர்ஃபார்ம் பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து பெரிய வாராவே வந்து ட்விட்டரில் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ ரெண்டு படமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும்னு வந்து நம்ம எதிர்பார்க்கலாம்.